நண்பர்களே, பல உயிர்களை பலிவாங்க காத்திருக்கும் பிஎஸ்என்எல் கோபுரம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூத்தூர் பகுதியில் அமைந்துள்ள இந்த பிஎஸ்என்எல் கோபுரமானது மிகவும் பழுதடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதன் உதிரி பாகங்கள் பல முறை கீழே விழுந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக உயிர் பலி ஒன்றும் ஏற்படவில்லை. ஆனால் இது எப்போது யார் தலையில் விழும் என்று தெரியாமல் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் திருப்பலிக்கு வருகின்ற மக்கள் மிகவும் அச்சத்துடன் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக பிஎஸ்என்எல் நிர்வாகம் இந்த டவரை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த அனைத்து பொதுமக்களும் வேண்டுதல் வைக்கின்றார்கள். உடனடியாக இதை அப்புறப்படுத்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை அனைவருக்கும் பகருங்கள். அரசு அதிகாரிகளும் காதில்.